சகோதரர்களே, இந்த புனிதமிக்க ரமதானுடைய மாதம் எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிற பொழுதுதான் இன்னும் ஒரு மிகப்பெரிய சவால் இந்த நாட்டை பொறுத்தவரைக்கும் படிக்கின்ற மாணவர்களுக்கும் படிப்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கும் அவர்களை படிக்க வேண்டும் என்று தூண்டுகிற பெற்றோர்களுக்குமான மிகப்பெரிய ஒரு சோதனை காலமாகவும் இந்த ரமலான் வந்தமைந்திருக்கிறது. எதிர்வருகிற 17ஆம் திகதி என்று நினைக்கிறேன், O/L பரீட்சை, சாதாரண பரீட்சை ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. 11 வருடங்கள் பட்ட பாட்டுக்கான ஏதாவது ஒன்றில் வாழ்வில் சாதித்து விட வேண்டும் என்று துடிப்போடு தயாராகி கொண்டிருக்கிற எங்கள் மாணவ செல்வங்களுக்கு இந்த காலம் உண்மையில் மிக பெரும் ஒரு சவால் தான், மறுக்க முடியாது. கட்டாயமாக அதற்கு தயாராக வேண்டும். இந்த நாட்டு சூழலில் கல்வியால் உயருகிற, கல்வியால் சாதிக்கிற ஒரு சமுதாயமாக நாம் மீண்டும் மிளிர வேண்டும். அதற்கான வாய்ப்புகள், வசதிகளை இல்லங்களில் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். ஆனால் எப்படி இந்த சாதாரண தர பரீட்சை ஒரு சோதனையாக வந்திருக்கிறதோ, அதைவிட மிக பெரும் ஈமானிய சோதனையாகவும் இந்த நாட்கள் இருக்க போகின்றன. இந்த நாட்கள் இருக்க போகின்றன. இதுவரைக்கும் கடந்து வந்த நாட்களில் அல்ல, படிக்கின்ற மாணவர்களுக்கும் சரி, பணியாற்றுகின்ற ஆசிரியர்களுக்கும் சரி, அவர்களை தயார்படுத்துகின்ற பெற்றோர்களுக்கும் சரி, இப்பொழுது நாம் எதை முற்படுத்த போகிறோம், எதை முற்படுத்த போகிறோம் என்கிற கேள்விக்கான விடையை மிக கஷ்டத்தோடு தேட வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். ஒரு மிக பெரும் ஈமானிய சோதனை. நோன்பு காலம் பரீட்சை நடைபெறப் போகிறது. இப்பொழுது நோன்பை விட்டுவிட்டு இந்த பரீட்சையை எழுதுவதா, அல்லது பிள்ளைகளை அதற்கேற்றவாறு நோன்புக்காக தயார்படுத்தி நோன்பை பிடித்துக் கொண்டு இந்த பரீட்சையை எழுதுவதா என்கிற ஒரு சவால். அல்லாஹுக்காக எதை விடுவது, அல்லாஹுக்காக எதை செய்வது என்கிற மிகப்பெரிய உள போராட்டம். அன்புக்குரியவர்களே, இந்த நிலை மிக கஷ்டமான ஒரு நிலைதான், மிக இக்கட்டான ஒரு சோதனை தான், யாரும் மறுக்க முடியாது. இரண்டு வகையிலும் போராட்டம். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆகிரத்தி ஹசனா, உலகிலும் நல்லதைத்தா மறுமையிலும் நல்லதைத்தா என்கிற அந்த கேள்விக்கான, அந்த பிரார்த்தனைக்கான அடுத்த கட்ட போராட்டமாக இந்த காலப்பகுதியில் இந்த பரீட்சையை எதிர்கொள்கிற பிள்ளைகளுக்கு மிக பெரும் ஒரு சவாலாக இந்த காலப்பகுதி அமைந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த காலப்பகுதியில் உண்மையில் நாம் சொல்லிக் கொள்ளுகிற ஒரே ஒரு விஷயம், இது இரண்டு விதமான அடிப்படைகளை சொல்லுகிறது. ஒன்று, இந்த உலகத்தில் நான் வெற்றி பெற வேண்டும் என்கிற போராட்டத்திற்காக அல்லாஹுவை இழத்தல் என்கிற ஒரு விஷயம். இந்த உலகத்திலும் வெற்றி பெற வேண்டும், ஆனால் அல்லாஹுவை இழந்துவிடக் கூடாது என்கிற உள போராட்டம். இன்னும் ஒன்று, நான் அல்லாஹுவை இழந்தேனும் இந்த உலகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்கிற நிகழ்வு. அன்புக்குரியவர்களே, இங்குதான் என்னுடையதும் உங்களுடையதும் ஈமான் பேச வேண்டும்.
என்னுடையதும் உங்களுடையதும் ஈமான் பேச வேண்டும். நானும் நீங்களும் நம்பி இருக்கிற அல் குர்ஆன் என் வாழ்வில் என்னோடு பேச வேண்டும். என் வாழ்க்கையில் செயற்படுத்துவதற்கான ஒரு அருமையான கட்டம். அன்புக்குரிய பெற்றோர்களே, அன்புக்குரிய ஆசிரியர்களே, அன்புக்குரிய மாணவ மாணவிகளே, எல்லோரிடத்திலும் சொல்லுகிறோம், இந்த உலகத்தில் அல்லாஹுக்காக வாழ்ந்தவர்கள், அல்லாஹுவை நேசித்தவர்கள், அல்லாஹுக்காக தன் வாழ்க்கையில் கட்டுப்பட்டு வாழ்ந்தவர்கள் இந்த உலகத்தில் தோல்வி அடைந்ததாக சரித்திரமே கிடையாது. தோல்வி அடைந்ததாக சரித்திரமே கிடையாது. குர்ஆனிய வரலாறுகளை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். குர்ஆனிய வரலாறுகள் இரண்டே இரண்டு தலைப்புகளுக்குள் தான் எல்லாவற்றையும் சொல்லும். ஒன்று, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவர்கள் இந்த உலகத்தில் வெற்றி அடைந்தார்கள். இன்னும் ஒன்று, அல்லாஹுவை எதிர்த்து நின்றவர்கள் இந்த உலகத்தில் தோல்வி அடைந்தார்கள். எந்த நபியினுடைய வரலாறை எடுத்தாலும் இந்த இரண்டு தலைப்புகளுக்குள் தான் அன்புக்குரியவர்களே குர்ஆனிய வரலாறு எங்களோடு பேசும். இதுதான் இன்றிருக்கிற இந்த சவாலுக்கு இருக்கிற மிகப்பெரிய தீர்வு. நான் நோன்பை விட்டு, இபாதத்துகளை விட்டு, எல்லா விஷயங்களையும் தூர ஒதுக்கிவிட்டு, அல்லாஹுவை ஒதுக்கிவிட்டு நான் என் பரீட்சைக்கு போக போகிறேனா? இல்லை, அல்லாஹ் எனக்கு தருவான். நான் கொஞ்சம் படித்தாலும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நான் நோன்பை என் கடமையை துஷ்பிரயோகம் செய்து விடாமல் மார்க்கமாகுமாக்கி இருக்கிற சந்தர்ப்பங்களை தவிர பிரயாணமோ நோயோ இல்லாத காரணங்களுக்காக நான் இந்த நோன்பை விட்டு விடாமல், என் குர்ஆன் திலாவத்தை விட்டு விடாமல், கிடைக்கிற சந்தர்ப்பங்களை நான் நேரங்களை ஒழுங்கமைத்து என் இபாதத்துக்கு தடை இல்லாமல் நான் இந்த பரீட்சையை எதிர்கொள்கிற பொழுது நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹுவின் மீது ஆணையாக அல்லாஹ் என்னோடு இருப்பான். அல்லாஹ் என்னோடு இருப்பான், என்னை கைவிட மாட்டான். அவனை நம்பியவர்களை அவன் ஒரு காலமும் கைவிட மாட்டான். அவனோடு இருப்பவர்களை அவன் ஒரு காலமும் தூக்கி வீச மாட்டான். அவர்களுக்கு பின்னால் அவன் இருப்பான். அவர்களுடைய எல்லா நிலைகளிலும் அவன் உதவியாக இருப்பான். இந்த நம்பிக்கையை அன்புக்குரிய ஆசிரியர்களே, அன்புக்குரிய பெற்றோர்களே, சோர்ந்து போயிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளின் உள்ளங்களில் ஆழமாக பதியுங்கள். அல்லாஹுவை தூக்கி வீசிவிட்டு இந்த பரீட்சையில் நீ நோன்பு பிடிக்காமல், எந்த இபாதத்துகளும் செய்யாமல், குர்ஆன் ஓதாமல், நீ இந்த பரீட்சைக்கு படி படி என்று நிர்பந்தித்து இந்த உலகத்தின் வெற்றியை மட்டும் இலக்காக கொண்டு அல்லாஹுக்காக எங்களுடைய பிள்ளைகளின் மறுமையை நாசப்படுத்தி விடாதீர்கள். மறுமையை நாசப்படுத்தி விடாதீர்கள். திட்டமிடுங்கள், திட்டமிடுங்கள். எப்படி படிக்கலாம், எந்த நேரத்தில் படிக்க வைக்கலாம், எதை படிக்கலாம். அன்புக்குரியவர்களே, நோன்பை விட்டு விடாதீர்கள். ஒரு அரை மணி நேரமோ எனும் உங்களுடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் படிக்கட்டும். சயின்ஸ் படிக்கட்டும், மேத்ஸ் படிக்கட்டும், ஹிஸ்டரி படிக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவர்கள் படிக்கட்டும். அல் குர்ஆனை ஒரு அரை மணி நேரமாவது இந்த ரமலானில் படிக்கட்டும் என்பதை கட்டாயப்படுத்துங்கள். குர்ஆன் அவர்களுடைய உள்ளத்தின் வெளிச்சம், குர்ஆன் அவர்களுடைய வாழ்க்கையின் பரக்கத், குர்ஆன் அவர்களுடைய நோய்க்கான நிவாரணி, குர்ஆன் அவர்களுடைய வாழ்க்கையின் தெளிவு, குர்ஆன் அவர்களுக்கான மிக பெரும் வழிகாட்டி. நிச்சயமாக குர்ஆன் அவர்கள் ஓத ஓத அவர்களுடைய உள்ளம் வெளிச்சமாகும். அல்லாஹ்வுடைய அருள் அவர்களுடைய வாழ்க்கையில் இறங்கும். அல்லாஹ்வுடைய அன்பு அவர்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய அன்பும் கிடைத்து விட்டால் இதை விட கடினமான பரீட்சைகளை கூட அவர்கள் இலகுவாக தாண்டி விடுவார்கள். நம்புங்கள் சகோதரர்களே, நம்புங்கள். அல்லாஹுவை நம்புவதில் சந்தேகப்படாதீர்கள். அந்த சந்தேகத்தோடு பிள்ளைகளை பயிற்றுவித்தால் இந்த உலகத்தில் அவர்கள் தோற்றுத்தான் போவார்கள். சகோதரர்களே, அல்லாஹுவை நம்ப வேண்டிய, அவன் தக்குவாவை உள்ளத்தில் ஆழமாக பதிக்க வேண்டிய ஒரு அற்புதமான காலம் இந்த ரமலான். அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். பிள்ளைகள், மாணவ செல்வங்கள், ஓயல் எழுதக்கூடியவர்கள் இந்த பள்ளிவாசலுக்கு வந்திருந்தால் அன்பாக சொல்லுகிறோம், அன்பாக சொல்லுகிறோம். உங்களுடைய சிரமம் புரிகிறது, உங்களுடைய கஷ்டம் புரிகிறது, உங்களுடைய சவால்கள் மிகப்பெரியவை. ஆனால் உங்களுடைய ரப்பு அதை விட அன்பாளன், உங்களுடைய ரப்பு அதை விட உங்களின் மீது இரக்கமுள்ளவன், உங்களுடைய சவால்களை உங்களை விட நன்கறிந்தவன் உங்களுடைய ரப்பு. உங்களுடைய உணர்வுகளை, உங்களுடைய உள்ளங்களை உங்களை விட தெளிவாக தெரிந்தவன் உங்களுடைய ரப்பு. உங்களுடைய கல்வியாலும் உங்களுடைய படிப்பாலும் உங்களுடைய வாசிப்பாலும் உங்களுடைய மீட்டலாலும் மட்டும் இந்த உலகத்தில் நீங்கள் எதையும் சாதித்து விட முடியாது. ஒமா தௌஃபீகி இல்லா பில்லா, ஒமா தௌஃபீகி இல்லா பில்லா. எந்த ஒன்றின் அருளும் அல்லாஹ்விடத்தில் இருந்து வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல் உங்களுடைய கல்வியால் நான் படிக்கிறேன், முயற்சிக்கிறேன், எல்லாம் நடந்து விட்டது, என் முயற்சியால் வெற்றி பெறுவேன் என்று நம்பாதீர்கள். உங்கள் முயற்சி வேண்டும், ஆனால் அதோடு சேர்த்து அல்லாஹுடைய அருளும் வேண்டும். அல்லாஹுடைய அருள் வேண்டுமா? நோன்பை விட்டு விடாதீர்கள், நோன்பை விட்டு விடாதீர்கள். சிரமம்தான் சகோதரர்களே. நோன்பு என்றால் நாம் என்ன நினைத்திருக்கிறோம்? பிடித்தால் தூங்க வேண்டும், காலையிலிருந்து மாலை வரைக்கும் தூங்க வேண்டும், இரவிலிருந்து சஹர் வரைக்கும் தூங்க வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டும் என்று தானே நினைத்திருக்கிறோம். பத்ர் யுத்தம் எந்த காலத்தில் நடந்தது? நோன்போடு தானே நடந்தது. மக்காவில் மதீனாவில் இருந்து சுமார் 160 கிலோமீட்டர் கால்நடையாக என் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் நோன்போடு தானே போனார்கள், நோன்போடு தானே ஆயுதம் ஏந்தி போராடினார்கள். அந்த நோன்பு அவர்களுக்கு களைப்பை கொடுக்கவில்லையே. சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லாத பசியோடும் பட்டினியோடும் இருந்த நோன்பு, பத்ரினுடைய வெயிலை தாங்கிக் கொண்டிருந்த நோன்பு, மதீனாவினுடைய சிரமத்தை தாங்கிய நோன்பு, வெறும் பேரித்தம்பழங்களோடும் தண்ணீரோடும் கலந்த நாட்கள். அந்த நோன்பு அவர்களை சோகத்திற்குள் ஆக்கவில்லை, அவர்களை சோர்வடைய செய்யவில்லை. அந்த சிந்தனையை மாற்றுங்கள். நோன்பு பிடித்தால் தூங்க வேண்டும், நோன்பு பிடித்தால் ஓய்வெடுத்தாக வேண்டும் என்கிற சிந்தனை கடமை அல்ல மார்க்கத்தில், கடமை அல்ல மார்க்கத்தில். அடுத்த நாள் வணக்கத்திற்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்பதுதான் அந்த ஓய்வே தவிர, நோன்பு பிடித்தால் சோம்பேறித்தனம் வர வேண்டும் என்பதல்ல, நோன்பு பிடித்தால் சோர்ந்து விழ வேண்டும் என்பதல்ல. நோன்பு பிடித்தால் தைரியம் வர வேண்டும். நான் அல்லாஹுக்காக பசித்திருக்கிறேன், நான் அல்லாஹுக்காக தாகித்திருக்கிறேன், என் ரப்புக்காக செய்கிறேன், என் எஜமானனுக்காக செய்கிறேன். அந்த எஜமானன் சாதாரணமானவன் அல்ல, என் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக பொறுப்படுத்தவன் அவன்தான். என் வாழ்க்கையின் வெற்றி தோல்விகள் எல்லாம் அவனுக்குத்தான் சொந்தம். அந்த எஜமானனுக்காக நான் செய்கிற இந்த முயற்சியில் நிச்சயம் அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்று ஆழமாக நம்புங்கள் சகோதரர்களே, ஆழமாக நம்புங்கள் மாணவர்களே. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமேனும் அல் குர்ஆனை ஓதுவதற்கென்று ஒதுக்குங்கள். தஹஜ்ஜுடைய நேரம் சஹர் செய்து விட்டால் அந்த நேரத்தில் நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள். அகிமிஸ் ஸலாத்த லிதுலூகி ஷம்சி இலா கஸகில் லைலி வ குர்ஆனல் ஃபஜ்ர் இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. நீங்கள் ஃபஜ்ர் நேரத்தில் ஓதுகிற அந்த குர்ஆன் இருக்கிறதே, மறுமையில் உங்களுக்கு சாட்சியாக வரும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உங்கள் வாழ்க்கையின் வெற்றியாக வரும். இந்த உலகத்தில் செய்கிற நன்மைகள் இந்த உலகத்திலும் உங்களுக்கு பிரதிபலனாக வந்து சேரும். நிச்சயமாக அல்லாஹ் அல்லாஹுக்காக செயற்படுகிற பொழுது உங்களை தோல்வி அடைய செய்ய மாட்டான். இந்த ரமலான் உங்களை சோதிக்க வந்திருக்கிறது, உங்கள் ஈமானை சோதிக்க வந்திருக்கிறது. பெற்றோர்களாக, ஆசிரியர்களாக, மாணவர்களாக என்ன செய்ய போகிறீர்கள் என்கிற கேள்விக்கு, எனக்காக எதை செய்துவிடப் போகிறீர்கள் என்கிற கேள்விக்கு விடையாக வந்திருக்கிறது. தோற்று விடாதீர்கள், அல்லாஹ்விடத்தில் ஃபெயில் ஆகி விடாதீர்கள், அல்லாஹ்விடத்தில் டபிள்யூ எடுத்து விடாதீர்கள், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தோல்வி அடைந்து விடாதீர்கள். இந்த உலகத்தின் வெற்றி நிச்சயமாக அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கிறது. அல்லாஹ் நாடியவர்களை தான் இந்த உலகத்தில் கண்ணியப்படுத்துவான். குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க் துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிக்கல் கைர். நபியே, நீங்கள் உரத்து சொல்லுங்கள், அல்லாஹ் தான் அரசர்களுக்கெல்லாம் பேரரசன். அவன் நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறான், நாடியவர்களிடத்திலிருந்து ஆட்சியை எடுக்கிறான். வ துஇஸ்ஸு மன் தஷா. உங்களுடைய எக்ஸாம், நீங்கள் எடுக்கிற 9A உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றி, உங்களுடைய கண்ணியம். அவன் நாடியவர்களைத்தான் அவன் கண்ணியப்படுத்துகிறான். அவனை இறந்தால், அவனை மறந்தால், அவனுடைய வாழ்க்கையை அவன் நன்றி கெட்டவர்களாக இருந்தால், வ துதில்லு மன் தஷா, அவன் நாடியவர்களை கேவலப்படுத்துவான். பியதிக்கல் கைர், உன்னுடைய கையில் தான் நலவுகள் அத்தனையும் இருக்கிறது என்று நபியே நீங்கள் உரத்து சொல்லிவிடுங்கள் என்று சொல்லுகிறான். எந்த நலவை நீங்கள் இந்த உலகத்தில் நாடுகிறீர்களோ அந்த நலவுகளுக்கெல்லாம் சொந்தக்காரன் அவன் மட்டும்தான், அவனுடைய கையில் தான் இருக்கிறது. அல்லாஹுவை நம்புகிற இந்த ஈமானிய போராட்டத்தில் இந்த ரமலான் மிக பெரும் வெற்றியை உங்கள் எல்லோருக்கும் தரட்டும். அன்புக்குரியவர்களே, எழுதக்கூடிய பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்களுக்காக அல்லாஹ் அருள் புரியட்டும், அவர்களுடைய பரீட்சையை வெற்றி மிக்கதாக ஆக்கட்டும். இந்த உள போராட்டத்தில் அவர்களுக்கு மிக பெரும் அமைதியை அல்லாஹு தஆலா கொடுத்து ஒரு சிறந்த சமுதாயமாக பிரயோசனம் உள்ள ஒரு வெற்றியை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே வேண்டிக்